ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். எங்களுடைய சர்வம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கக்கூடிய நிகழ்ச்சி எப்படின்னு பார்த்தோம்னால், 12/12/2020 சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம் அன்று. அது பிரதோஷம் அப்படின்னாலே சிவபெருமானை குறித்து சிறப்பாக வழிபட வேண்டிய தினம். மாதத்தில், அதாவது திதியில் 13வது நாள் வரும். பௌர்ணமிக்கு 2 நாள் முன்னாடியும் அமாவாசைக்கு 2 நாள் முன்னாடியும் வரக்கூடியது திரையோதசி. இந்த திரையோதசி தினத்தன்று மாலை நேரத்தில் 4:30 மணி முதல் 6:30 மணிக்குள்ளாக இந்த பிரதோஷ பூஜைகளை செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. அதில் இந்த சனிக்கிழமை வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னு பார்த்தோம்னா, இந்த பிரதோஷ வைபவம் நடந்தது அப்படிங்கிறது, பிரதோஷங்கிறது தனி கதை, இது எப்படி உண்டாச்சு அப்படிங்கிறது ஒரு தனியாக ஒரு இதே போடலாம். அப்போ அந்த சிவபெருமானை சுற்றி 33 கோடி தேவர்களும், அனைத்து தேவர்களும் சிவபெருமானுடைய அருளுக்காக வேண்டி அந்த டைமில் அங்கே வருவதாக ஐதீகம். அதுதான் பிரதோஷம். அதாவது தேவர்கள் பாற்கடலை கடைந்து தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்து அசுரர்கள் விஷத்தை அறிந்தி உலகத்தை காப்பாற்றி பிறகு ஆனந்த களிப்பிலே சிவபெருமான் நந்தியினுடைய கொம்புக்கு நடுவில் நடனமாடி கொண்டிருக்கும் பொழுது 33 கோடி தேவர்களும் அதை தரிசனம் செய்வதாக வந்து சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக வரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது விஷஸ்ய விஷணம் திருஷ்டுவா சிருங்கமத்தியே சதாசிவகா அப்படின்னு பேர். இந்த ரிஷப வாகனத்தினுடைய வாழத்தொட்டுண்டு கொம்புக்கு நடுவில் சிவபெருமானை தரிசனம் பண்ணணும், அங்கே தான் சிவபெருமான் அன்றைக்கு வீற்றிருப்பார் அப்படிங்கிறது நான் சாஸ்திரம். இப்போ அந்த வைபவம் நடைபெற்ற தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த பிரதோஷ காலம். அது சனிக்கிழமை. அதான் அந்த சனிக்கிழமை வர்றதுனால அது சனி பிரதோஷம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த அன்னைக்கு விரதங்கள் மேற்கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்து அபிஷேகத்திற்கு திரவியங்கள், பூஜைக்கு, அன்னதானத்திற்கு இதெல்லாம் பண்ணி வில்வ அர்ச்சனைகள் பண்ணி நம்ம வழிபட்டு வந்தால் நாம் வேண்டிய வரத்தை சிவபெருமான் வாரி வழங்குவார் என்பது திண்ணம். எனவே பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானை வழிபட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொண்டு, அதனைத் தொடர்ந்து 14/12/2020 திங்கட்கிழமை என்று பார்த்தோம்னால் அமாவாசை, சர்வ அமாவாசை. இந்த அமாவாசை அப்படின்னு எடுத்தோம்னால் பொதுவாக காளி வழிபாடு, அம்பிகை வழிபாடு இதெல்லாம் வந்து, அதாவது சாந்த ஸ்வரூபியாக இருக்கக்கூடிய அம்பாளை வழிபடக்கூடிய தினம் பௌர்ணமி. உக்ரதேவதையாக இருக்கக்கூடிய காளி, சண்டி, பிரத்யங்கிரா, சூலினி, துர்கா இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வழிபாடு பண்ணி வேண்டிய வரங்களை பெறணும்னா அது அமாவாசை என்னைக்கு பண்ணணுங்கிறது சாஸ்திரம். வாராகி, இந்த மாதிரி தசமகா வித்யால சில அம்பாள், பகிலாமுகி, இப்படி எல்லாம் வரும், ராஜமாதங்கி, பிரத்யங்கிரா, இப்படி இருக்கக்கூடிய அம்பிகை எல்லாம் அமாவாசை என்று நாம் நினைத்து ஜபங்களை செய்து அதற்குண்டான பூஜை வழிபாடுகளை எல்லாம் செய்தால் நினைத்த காரியத்தை நாம் அடையலாம் என்பது சாஸ்திரம். அதுபோக அமாவாசை தினத்தன்று பித்திருக்களுக்கு உகந்த தினம் என்று கூறுகின்றார்கள். அமாவாசை அன்னைக்கு வாசலில் கோலம் போடக்கூடாது, ஏன்னா அன்னைக்கு பித்திருக்கள் வருவாங்க, கோலம் இருந்தால் தெய்வங்கள் வந்துடும் முன்னாடி அப்படிங்கிறதுனால பித்திருக்கள் வரமாட்டாங்க. அப்படிங்கிறதுனால அமாவாசை என்று நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அன்னைக்கு காலையில் சாப்பிடாம சைவ சமையலாக பண்ணி அந்த சமையலை காக்காக்கு வச்சுட்டு பிறகு நம்ம ஆகாரத்தை மேற்கொண்டு பிதர்களுக்காக நினைவு கூறுவது அப்படிங்கிறது இந்த அமாவாசை. இந்த அமாவாசை 14/12/2020 திங்கட்கிழமை சம்பவிக்கிறது. அதனைத் தொடர்ந்து 20/12/2020 ஞாயிற்றுக்கிழமை என்று பார்த்தோம்னால் சஷ்டி விரதம். சஷ்டி முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்கக்கூடியவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அந்த முறை சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. அப்போ அகப்பை அப்படிங்கிறது நம்மளுடைய அகத்தில் இருக்கக்கூடிய பை, கர்ப்பப்பை. சஷ்டியில் விரதத்தை தவறாமல் முருகப்பெருமானை நினைத்து மேற்கொண்டு வந்தோமேயானால் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது 20/12/2020 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சம்பவிக்கிறது. அதே அந்த 20/12/2020 அன்னைக்கு பார்த்தோம்னால் இந்த நகரத்தார் செட்டியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காரைக்குடி, இந்த பக்கம் தேவக்கோட்டை, பிள்ளையார்பட்டி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் சிவகங்கை, இங்கெல்லாம் நிறைய அவங்களுடைய இந்த நகரத்தார் செட்டியாருடைய ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. அவர்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு பண்டிகை இந்த பிள்ளையார் நோன்பு அப்படின்னு நிறையா பக்ஷணங்கள்லாம் பண்ணி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வாங்க, காப்பு கட்டிப்பாங்க அன்னைக்கு. அந்த விசேஷம் அப்படிங்கிறது அன்னைக்கு தான் வருது. என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னால் 20/12/2020 ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு பார்த்தோம்னால் பிள்ளையார் நோன்பு நகரத்தார் செட்டியார்கள் அனைவரும் கொண்டாட வேண்டிய தினம் அன்றைக்கு. அது போக 25/12/2020 வெள்ளிக்கிழமை என்று பார்த்தோமேயானால் வைகுண்ட ஏகாதசி, மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் உகந்த தினமான வருடத்திலே ஒரு நாள் வரக்கூடிய சொர்க்கவாசல் திறப்பு அப்படிம்பாங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து கண் விழித்து காலையில் திறக்கக்கூடிய இந்த சொர்க்கவாசல் வழியாக நாம் பெருமாளுக்கு பின்னாடி வந்துட்டோம்னா நாம் பண்ணக்கூடிய அனைத்து விதமான பாபங்களும் பெருமாள் அதை ஏற்றுக்கொண்டு நம்மளை நேரடியாக அவருடைய வைகுண்டத்திற்கு சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வார் என்பது ஐதீகம். அதனால் நிறைய பேர் அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதங்களை மேற்கொண்டு இந்த விடிய காத்தால பெருமாள் சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லி பூஜைகள்லாம் செய்து அந்த துவாரத்தை திறந்து அது வழியாக பெருமாள் போகும்பொழுது அவர் பின்னாடியே நம்மளும் அந்த சொர்க்கத்திற்கு சென்று விட்டோமேயானால் நாம் பண்ண பாபங்கள்லாம் நிவர்த்தியாகி சொர்க்கத்திற்கு சென்று எப்பொழுதும் பெருமாளுடைய திருவடியிலேயே நாம் இருக்கலாம் இறந்த பிறகு அப்படிங்கிறது அந்த சாஸ்திரம். அந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது 25/12/2020 அன்னைக்கு நடக்குது.
அடுத்தபடியாக பார்த்தோம்னா 27/12/2020 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5:52 சனி பெயர்ச்சி. சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதில் சனி பெயர்ச்சி அப்படிங்கிற பலாபலன்கள் அப்படிங்கிறதுல தனியாக வரும். எந்தெந்த ராசிக்கு நன்மை, என்னென்ன ராசிக்கு தீமை, எந்தெந்த ராசிக்கு பரிகாரங்கள் பண்ணணும், அந்த பரிகார விவரங்கள் எப்படி பண்ணிக்கலாம், எப்பவும் போல் நாங்கள் அந்த பரிகாரங்கள் பண்ணுவோம், அதில் எப்படி கலந்துக்கிறது, யார் யார் கலந்துக்கிறது, அது எல்லாமே தனி வீடியோவாக நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். இன்னும் வந்துடும் ஒரு 10 நாளுக்குள்ளே. இந்த 27/12/2020 அன்றைக்கி அந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5:52 அந்த சனி பெயர்ச்சி நடக்கிறது. அதே நாள் அன்னைக்கு மாலை பிரதோஷம், சிவபெருமான் வழிபாடு செய்ய உகந்த நாள். 29/12/2020 செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி ஆருத்ரா அபிஷேகம், நடராஜர் அபிஷேகம். வருஷத்தில் ஒரு தடவை ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம்னு நடக்கும். இப்போ இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஆருத்ரா அபிஷேகம் மாலை வேளையிலே நடைபெறும் நடராஜ பெருமானுக்கு. பௌர்ணமி பூஜையும் அன்னைக்கு தான். என்னைக்குன்னா 29/12/2020 செவ்வாய்க்கிழமை. 30/12/2020 புதன்கிழமை ஆருத்ரா தரிசனம். 30ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 30ஆம் தேதி ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நடராஜ பெருமானுக்கு அலங்காரங்கள் பூஜைகள்லாம் பண்ணி சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அந்த நேரத்தில் நிறைய பேர் அந்த நோன்பு கயிறுகள் கட்டிக்கொள்வார்கள். கணவன்மார்கள் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணும், தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண்கள் எல்லாம் அந்த ஆருத்ரா களி அப்படிங்கக்கூடிய ஒரு நிவேத்தியத்தை செய்து, நான் போன தடவை இதனுடைய விளக்கத்தை போட்டிருக்கேன். ஆருத்ரா அபிஷேகம், ஆருத்ரா தரிசனம்னா என்னென்னு. அந்த சிதம்பரத்துக்கிட்ட ஒரு நந்தனாருங்கிற ஒரு நாயன்மார் வந்து சிவபெருமான் வந்து மானிட ரூபம் எடுத்து அவர்கிட்ட போய் சாப்பிட்ட ஏதாவது கொடுன்னு கேட்குறப்போ அவர்கிட்ட என்கிட்ட ஒன்றும் இல்லை, அந்த களி தான் இருக்குன்னு அந்த களியை போட்டப்போ அதை சாப்பிட்டுட்டு சிவபெருமான் திருப்தி அடைந்ததாக ஐதீகம். அதனால் அந்த டைமில் அந்த களி கூட்டு செய்து சிவபெருமானுக்கு பூஜைகள்லாம் செய்து இந்த சுமங்கலி பெண்கள் நோன்பு கரடு, நோன்பு சரடு இதெல்லாம் கயிறு இதெல்லாம் கட்டிண்டு கணவன்மார்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா 30/12/2020 புதன்கிழமை அன்றைக்கு சம்பவிக்கிறது. இதுதான் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய சுப நிகழ்ச்சிகள்.